இந்த அதிமுக பாஜக கூட்டணியை விஜய் எதிர்பார்க்கலையோ?
விஜய் பொறுத்தவரை பலம் நிரூபிக்காதவர், பலம் நிரூபிக்காதவரை எப்படி பங்கீடு பண்ண முடியும்?
ஓகே.
இப்போ பாஜகனா பலத்தின் அடிப்படையில் பங்கீடுன்னு சொல்லலாம், அதுல கொஞ்சம் கூடுதல் குறைவு பார்த்துக்கலாம்.
ம். ம்.
பலம் நிரூபிக்காதவருக்கு என்ன பலமா நீங்க சொல்லுவீங்க? விஜய்க்கு ஸ்ட்ரென்த் என்னன்னு சொல்லுவீங்க?
ம். ஒரு யூகம் இருக்குல்ல.
அது வாங்கலைன்னா உங்களுக்கு நஷ்டம் இல்லை, கௌதமத்துக்கு ஒரு புண்ணாக்கம் இல்லை, கிருஷ்ணசாமிக்கு தான் நஷ்டம், கூட்டணி போகக்கூடிய அரசியல் கட்சிக்கு தான் நஷ்டம்.
ஓகே. ஓகே. ஓகே.
அவன் தான் முடிவு எடுக்கணும், நீங்க இல்லை.
ம். ம். ம்.
அப்ப அந்த ஆட்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது முடிவு எடுக்கிறதா. விஜய்க்கு என்னோட பெரிய ஆளுன்னு விஜய் ஒரு தலைவர் நினைச்சாருன்னா நினைச்சதுதான், இல்ல விஜய்க்கு இவ்வளவுதான்னு நினைச்சாருன்னா அதை விஜய் ஒத்துக்கிட்டாதான் அந்த கூட்டணி வரும். ஸ்டாலின் அதுக்குள்ள சான்ஸ் எடுக்க முடியாது,
ம். இந்த மெசேஜ் ஸ்டாலினுக்கு அப்போ?
ஸ்டாலினுக்கு தான் சான்ஸ் எடுக்க முடியாது.
ஆ. ம்.
மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்ல மாட்டாருங்கிறதுல எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது.
ம். அந்த கார்டை க்ளோஸ் பண்ணாம அவர் எல்லாத்தையும் ஓப்பன்லயே வச்சிடுறாரு. அது என்ன ஸ்ட்ராட்டஜி?
அதிமுக பாமக மோதலுக்கு பிறகு அந்த ஓட்டிங் வந்து அப்படி வருமாங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கும்போது வந்து பாமகவுக்கு அதிமுக கூட்டணியில வெற்றி வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஸ்டாலின் ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு மகன், ஸோ அவருக்கு வந்து இந்த இடத்துக்குள்ள நிதானமாக ஹேண்டில் பண்ண தெரியும். பாமக என்ன நினைக்கிறாங்கன்னா தோக்கடிச்சு விடுவார் நம்மளை.
ஓகே.
அப்போ திருமாவளவனுக்கும் அவருக்கும் அதிக சீட்டு கேட்டு ஏதாவது பிரச்சனை வந்து உடஞ்சாங்கன்னா நம்ம திமுக காங்கிரஸ் அலையன்ஸுக்குள்ள நம்ம நுழைஞ்சிக்கலாமே.
நம்ம உள்ள போய்
ஸ்டாலின் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. அவர் தெளிவா இருந்தனால தான் இன்னைக்கு வந்து கலைஞரை விட பெரிய ராஜதந்திரியாட்டும் பெரிய வெற்றி வீரராட்டும் இருக்காருன்னா திருமாவளவனை பயன்படுத்தி தான் அதை கன்சிஸ்டண்டா கொண்டு போறதுக்கு ஸ்டாலின் நினைக்கிறாரு.
ஓ. ஓகே. சரி, இப்போ அந்த சைட்ல விஜய் சைட்ல ஒரு விதமான ஒரு சைடு ரொம்ப அமைதியா இருக்காங்க. பூத் கமிட்டி மாநாடு போடுறாங்க. ஆனா இந்த அதிமுக பாஜக கூட்டணியை விஜய் எதிர்பார்க்கலையோ?
விஜய் பொறுத்தவரை பலம் நிரூபிக்காதவர், பலம் நிரூபிக்காதவரை எப்படி பங்கீடு பண்ண முடியும்?
ஓகே.
இப்போ பாஜகனா பலத்தின் அடிப்படையில் பங்கீடுன்னு சொல்லலாம், அதுல கொஞ்சம் கூடுதல் குறைவு பார்த்துக்கலாம்.
ம். ம்.
பலம் நிரூபிக்காதவருக்கு என்ன பலமா நீங்க சொல்லுவீங்க? விஜய்க்கு ஸ்ட்ரென்த் என்னன்னு சொல்லுவீங்க?
ம்.
என்ன ஸ்ட்ரென்த்து? அப்போ விஜய் தனக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை கிளைம் பண்ணுவார்.
ஓகே.
அதை அவரோட கூட்டணி போகக்கூடிய ஒரு கட்சி தலைவர் ஏத்துக்கிட்டாதானே அந்த ஸ்ட்ரென்த்துக்குள்ள நிற்க முடியும்.
ஆனா என்னன்னா சார், இப்போ கமல் இவங்களோட எல்லாம் கம்பேர் பண்ணும்போது விஜய் ஓரளவுக்கு ஒரு கணிசமான வாக்கு வாங்குவாருன்னு ஒரு யூகம் இருக்குல்ல.
அது வாங்கலைன்னா உங்களுக்கு நஷ்டம் இல்லை, கௌதவத்துக்கு ஒரு புண்ணாக்கம் இல்லை, கிருஷ்ணசாமிக்கு தான் நஷ்டம், கூட்டணி போகக்கூடிய அரசியல் கட்சிக்கு தான் நஷ்டம்.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 ம்.
அவன் தான் முடிவு எடுக்கணும், நீங்க இல்லை. அப்ப அந்த ஆட்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது முடிவு எடுக்கிறதா. விஜய்க்கு என்னோட பெரிய ஆளுன்னு விஜய் ஒரு தலைவர் நினைச்சாருன்னா நினைச்சதுதான், இல்ல விஜய்க்கு இவ்வளவுதான்னு நினைச்சாருன்னா அதை விஜய் ஒத்துக்கிட்டாதான் அந்த கூட்டணி வரும்.
ஓகே சார், இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சது என்னன்னா, திருமாவளவன் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அதுல இந்த கூட்டணி தொடர்பாகவும் பேசியிருக்காரு. இன்னமும் thiruma ஏதாவது ஆஸ்லேஷன்ல இருக்காரு, அதிமுக தரப்புல ஏதாவது அந்த மாதிரி பண்றாங்களா?
அரசியல்ல பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ளேயே thiruma வந்து 2001 இருந்தார். 25 வருஷம் ஆகுது. அதனால அவரை கிரெடிபிலிட்டியோட இருக்கிறவரை வந்து பிஜேபியோட போனாருன்னு
நம்ம திமுகவை நம்பி கிடக்கிறோன்றதெல்லாம் நினைக்கிறாங்க அப்படின்லாம் பேசுறாரு.
இல்லை, அதனால அவரை நான் காயப்படுத்துங்கிறதான் நான் சொல்றது இல்லை.
ஓகே.
25 வருஷமா கன்சிஸ்டண்டா பாஜக அதுக்குள்ள இருந்துட்டாரு.
ம்
அரசியல்ல நாளைக்கு வந்து பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்குள்ள நான் போக மாட்டேன்னு கூட சொல்லலாம். சொல்ல மாட்டாரு, சொல்ல இது பண்ண மாட்டாருங்கிறது ஒரு உண்மைனாலும் கூட ஸ்டாலின் அதுக்குள்ள சான்ஸ் எடுக்க முடியாது.
ம் ம் ம். இந்த மெசேஜ் ஸ்டாலினுக்கு அப்போ?
ஸ்டாலினுக்கு தான் சான்ஸ் எடுக்க முடியாது.
ம்
மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்ல மாட்டாருங்கிறதுல எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது.
ம்.
பாஜகவோட கூட்டணியே இல்லைன்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் டக்குன்னு வந்து 2001 கூட்டணி வச்ச மாதிரி பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல போக மாட்டாருங்கிறதுல ஸ்டாலின் சான்ஸ் எடுக்க முடியாது.
சான்ஸ் எடுக்க மாட்டார். ம்
ஸோ நீங்க வந்து தெருவில் நின்று பேசுறவன், டீ கடையில பேசுறவன், அரசியல்ல நுணுக்கமான நுண்ணறிவு இல்லாதவன் அந்த ப்ராபபிலிட்டிஸ் பாசிபிலிட்டிஸ் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியிலெல்லாம் பேச மாட்டான்.
ம்
அவன் ஒப்பீனியனேட்டா இப்படித்தான் இருக்கணும்னு அவன் என்ன ஓட்டத்துக்குள்ள அதுல இருந்து பேசுவான்.
ம்.
இது ஸ்ட்ராட்டஜியை அடாப்ட் பண்ணக்கூடிய ஸ்டாலின் திருமாவளவன் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள போகவே மாட்டாருன்னு சான்ஸ் எடுக்க முடியாது. ஏன் பலமுறை நான் சொல்ற மாதிரி இந்திரா காந்தி வந்து சஞ்சி ரொட்டியை ப்ரப்போஸ் பண்ணாங்க, கிரியை ஆதரிச்சு ஒர்க் பண்ணி ஜெயிக்க வச்சாங்க.
ஓகே
ஸோ அதே மாதிரி அண்ணாமலை ரூட்ல சீமான சிஎம்ஆட்டு மோடி சொல்ல மாட்டாருங்கிறதுல எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது.
ஓகே.
ஸோ சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில தான் பல அரசியல் நகருது.
ம்
நாம 2009 டாக்டர் ஐயாவை வீழ்த்தினதே விஜயகாந்தை காட்டி சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு பெரிய த்ரெட்டை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு கொடுத்து விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் கூட்டணி சேர்ந்தா 40 பேரும் உங்களுக்கு தலையே பேருங்கிற புள்ளியில தான் கலைஞர் ஐயா வந்து ஒருவேளையில இவன் பண்ணிடுவான், விஜயகாந்த் கல்யாண மண்டபத்துக்கே போய் விஜயகாந்தே கூப்பிட்டு அந்த அலையன்ஸை முடிச்சு வச்சுட்டு தான் வேற வேலை பார்ப்பான்னு அவர் அது நடந்தா 40 பேருன்னு ஜெயலலிதா வேணா ஜெயலலிதாட்ட வேணா பாமக போட்டுன்னு தள்ளி விட்டுக்கிட்டு அந்த அலையன்ஸ் வராமல் பார்த்துக்கிட்டாரு.
ம். ஓகே.
ஆனா உண்மை நிலைமை ஜெயலலிதா வந்து மக்களவையில விஜயகாந்தை சேர்க்கிறதாட்டே இல்லை.
ம்.
சேர்த்துட்டாங்கன்னா ஏமாந்து இருக்கிறது டாக்டர் கலைஞர் தானே.
ஓகே. ம்.
இப்படித்தான் 98ல வந்து அதிமுகவும் பாமகவும் சேருவாங்களா, இப்படியெல்லாம் டாக்டர் பேசியிருக்காரு.
அரசியல் நகர்.
அவனை எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு நாம சேர்த்து வச்சுட்டோம்.
ம். ம்.
4 சீட்டுக்கு 5 சீட்டு வாங்கி கொடுத்துட்டோம்.
கரெக்ட். ம்.
அதுக்கு பிறகு கலைஞர் வந்து கதறினாரு.
ம்.
ஸோ அந்த இடத்துல கலைஞர் சான்ஸ் எடுத்துட்டாரு.
ம்.
ஜெயலலிதாவும் பாமகவும் சேர மாட்டாங்க, மலத்தில் நெளியும் புழு போலன்னு சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு, இப்படி சொல்லிட்டாரு, சேர மாட்டாங்கன்னு நினைச்சாரு.
ம்.
சேர்ந்துட்டாங்க, அவர் தோத்துட்டாரு.
ம்.
ஸோ திருமாவளவன் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல சேர மாட்டாருங்கிற புள்ளியில ஸ்டாலினும் சான்ஸ் எடுக்க முடியாது.
புரியுது. ம். சார், இதுல இன்னொன்னு வந்து இல்ல நானும் அப்படி அந்த இதுல எடுத்துக்கல, நானும் அப்படி எடுத்துக்கல ஆக்சுவலா.
நான் அதுக்காக சேர்ந்துருவாருன்னா திருமாவளவனை களங்கப்படுத்தி பேசல.
இப்ப என்னன்னா இதுல முக்கியமா ஸ்டாலின் வந்து ஒரு ஆங்கில நாளுக்கு கொடுத்த நேர்காணல்ல பாமக கூட்டணி தொடர்பான வதந்திகள் எல்லாம் வருது, அந்த வதந்தி எல்லாம் கிடையாது, இருக்கிற கூட்டணியை வச்சுதான் நான் தேர்தலை சந்திக்க போறேன்னு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு ஒண்ணு. அட் சேம் டைம் thiruma வந்து இப்ப ஒரு வீடியோ வெளியிடுறாரு. சோ இந்த ரெண்டுமே thirumaaவோட கோபத்துக்கு இதுதான் காரணமோ, இந்த வதந்திகள், ஒருவேளை திமுக இந்த நிலைப்பாட்டுல இருக்காங்க அப்படிங்கறதா இந்த கோபத்துக்கு காரணமோ?
இது வந்து ஸ்டாலின் கிளியர் கட்டா இருக்கிறாரு, கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட்ல இருக்கிறாரு. ஜோதி பாசு மாதிரி அலையன்ஸ் இன்டாக்டா வைப்பாருங்கிறத நான் தான் சொன்னேன்.
வச்சிருக்காரு. ம்.
அந்த 45+ ஓட்டர்ஸும் சேச்சுரேட்டட் ஓட்டர்ஸ்,
ம்.
இதுல டச் பண்ணாம நம்ம கன்சிஸ்டண்டா கொண்டு போனா அந்த 45+% வரும்னு ஸ்டாலின் நினைக்கிறேன்.
ஓகே, அப்படியே வந்துரும்.
ஸோ அந்த ஓட்டர்ஸ் மத்தியில ஒரு கலக்கத்தை கொடுக்காண்டாம், நம்ம திருமாவளவனை கலத்தி விட்டுக்கிட்டு ராமதாஸ ஸ்டாலின் சேர்த்துருவாரோன்னு அவன் கலங்காண்டான்.
ம். ம்.
இல்லை, நம்ம ஸ்டாலின் திருமாவளவன் கூட தான் இருக்கிறாருங்கிறத அந்த ஓட்டர்ஸுக்கு ஸ்டாலின் உறுதிப்படுத்துறாரு.
ம். ம். அந்த கார்டை க்ளோஸ் பண்ணாம அவர் எல்லாத்தையும் ஓப்பன்லயே வச்சிடுறாரு. அது என்ன ஸ்ட்ராட்டஜி? ஒரு கூட்டணி வதந்தியா அப்பெல்லாம் ஒண்ணு கிடையாதுங்கன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அதை டிக்ளேர் பண்றாரு இல்ல, அது என்ன உத்தி இது?
ஸ்டாலினை பொறுத்தவரை ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிக்ஸ் போயிடலாம், எல்லாருக்குமே அந்த ஸ்டேட்டஸ்கோவை இதை பண்ணிடலாங்கிறத அவர் போறாரு.
ஓகே. ம். ம்.
அதனால அவர் பாமக அலையன்ஸுங்கிறது வந்து பாமகவுக்கு தேவைப்படுது இப்போ.
அவங்களுக்கு அந்த விருப்பம் இருக்கு, திமுக குள்ள எப்படியாவது வந்துடணுங்கிறது.
கண்டிப்பா இருக்குது. ஏன்னா அவங்க 2009ல பாமகவை திமுக தான் தோக்கடிச்சு காட்டினாங்க.
ம். ம்.
அவ்வளோ தொகுதியிலையும் பாமக தோத்து போனாங்க.
ம்.
19ல வட தமிழகத்துல 20 தொகுதியிலையும் பாமக தோத்து போனாங்க. 2021ல 24ல பாமக தோத்து போனாங்க.
ம்.
21ல சேலம் தருமபுரியில் ஒரு 4 மயிலத்துலையும் ஜெயித்தாங்க.
ம்.
மீண்டும் அதிமுக பாமக மோதலுக்கு பிறகு அந்த ஓட்டிங் வந்து அப்படி வருமாங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கும்போது வந்து பாமகவுக்கு அதிமுக கூட்டணியில வெற்றி வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஓகே.
ஸோ அவங்க திணறாங்க.
ம்.
விக்கிரவாண்டியில ரெட்டலைக்கு விழுந்த 23% வாக்குகள் வந்து உதயசூரியனுக்கு விழுந்ததுலையும் அவங்க வந்து அதை யோசிக்கிறாங்க.
ம்.
வெளியே மேடையில பேசுறவன், வலைத்தளத்துல பேசுறவன் அவன் விருப்பத்தை அடிச்சுட்டு போவான்.
ம்.
அது அவனுக்கு ஆசையை பேசுவான். நான் ஏன் ஆசையை பேசல, ராமதாஸ் ஏன் திணறாருங்கிறத நான் சொல்றேன்.
எஸ். ம்.
ஏன்னா ஸ்டாலினுக்கு வந்து நான் வன்னியரை கன்சாலிடேட் பண்ணி ப்ரோ வன்னியர் பண்ணி சக்சஸ் 2-3 எலெக்ஷன் சக்சஸ் பண்ணிட்டாரு.
சக்சஸ் ஆயிருக்கு 2 ம். ம்.
அதே ஸ்ட்ராட்டஜில தோக்கடிச்சிருவாருன்னு அவருக்கு தெரியும்.
ம்.
மீண்டும் தனக்கு எதிராக அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் அடாப்ட் பண்ணுவார்.
ம்.
கலைஞர்னா அச்சப்படுவார்.
ஓகே.
அர்ச்சனை பண்ணி 20% பிரிச்சு கொடுப்பாரு, 31 சீட்டை கொடுப்பாரு, அதெல்லாம் அவர் அச்சப்படுவார்.
ம். ம்.
ஸ்டாலின் ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு மகன். ஸோ அவருக்கு வந்து இந்த இடத்துக்குள்ள நிதானமாக ஹேண்டில் பண்ண தெரியும்.
ம்.
டாக்டர் ஐயா பெரியவர், தமிழ்நாட்டின் நலனுக்குள்ளவர், அவரோட ஆலோசனைகளை கேட்குறேன், அவர் முக்கிய தலைவர், அது மரியாதை கொடுத்துருவாரு.
ம்.
எலக்ட்ரல் பொலிட்டிக்ஸ்னு சொன்னா அவரை நம்மளோட வீகத்துல ஈஸியா தோற்கடிச்சிட முடியும்.
ம்.
விருதாம்பிகை, குரு மனோஜி, இவர் வேல்முருகன், தென் இந்த இடத்துக்குள்ள அவர்கிட்ட இருக்கக்கூடிய துரைமுருகன், ஆண்டிமடம் சிவசங்கர், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம், பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், அவர் வருவாருன்னே நம்ம சொன்னோம்.
வேல்முருகன், ராஜேந்திரன் இப்ப அமைச்சர் வேற.
அவர் கொஞ்சம் அவரை பற்றி கொஞ்சம் எங்க ஒரு டென்னிஸ் மாதிரி மற்ற ஜாதிக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வன்னியருங்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இவர் நண்பர் சேலம் செல்வ கணபதி,
ம்.
இவர் ஜெகத் ரட்சகன், இப்படி நிறைய வன்னியர்கள், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர்கள், இப்படி அவங்க இருக்கும்போது வந்து ஒரு சப்ஸ்டான்சியல் வன்னியர் ஓட்டை நமக்கு இது கொண்டு வந்துடும் ஓரளவு ஒரு 30% வன்னியர் ஓட்டில் அது 8-10 கூட போதும், 10 1/3 போதும்.
ம். இருக்காங்க. ம். கன்சாலிடேட் பண்ணிரும். ம். ம். ஓகே. ம்.
இந்த 1/3 வச்சுக்கிட்டு மீதி 70% நான் வன்னியர் ஓட்டில் ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு, உடையார் ஓட்டு, செங்குந்தர் ஓட்டு, இதுல எந்த செக்ஷனுமே வந்து பாமகவுக்கு எதிராக 50%க்கு அதிகமாக தான் திமுக அணிக்கு வரும்.
போனது. ஓகே.
பறையர், கிறிஸ்டின், முஸ்லீம் பாஜகவோட இருக்கனால ரொம்ப வரும்.
ம்.
மற்ற எதுவுமே 50%க்கு குறையாம வரும்.
ம்.
அப்போ பாமகவை தோக்கடிக்கிறதுங்கிறது ஈஸி.
ம். ஸோ அந்த உத்தி ஸ்டாலின் ப்ரூவ் பண்ணதுனால அவர் அதே அலையன்ஸ்ல போறதுக்கு தான் வாய்ப்பு.
அது அலையன்ஸ்ல கொண்டு போறார். பாமக வந்து நம்ம பல முறை தோக்கடிச்சிருக்கோம், இன்னொரு முறையும் தோற்கடிக்கிறது நமக்கு ஒன்றும் சிரமமான காரியம் இல்லைன்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு.
ஓகே.
பாமக என்ன நினைக்கிறாங்கன்னா தோக்கடிச்சு விடுவார் நம்மளை.
ஓகே.
அப்போ திருமாவளவனுக்கும் அவருக்கும் அதிக சீட்டு கேட்டு ஏதாவது பிரச்சனை வந்து உடஞ்சாங்கன்னா நம்ம திமுக காங்கிரஸ் அலையன்ஸுக்குள்ள நம்ம நுழைஞ்சிக்கலாமே, அது நமக்கு 2004 வெற்றியை கொடுத்ததுங்கிறத அவர் நினைக்கிறாரு.
நம்ம உள்ள ம். ம்.
2006க்கு மேல 0 மார்க் போட்டு அந்த தகராறு பண்ணனாலதானே ராமதாஸ் விழுந்தாரு.
ஆமா.
2009 திமுக காங்கிரஸ் பாமகன்னா ஜெயித்திருக்குமே, 2019 திமுக காங்கிரஸ் பாமகன்னா ஜெயித்திருக்குமே.
ம். ஜெயிச்சிருக்கோம்.
அந்த இடத்துல பாமக பதிலாக VCK வச்சு 2019 எல்லா சீட்டும் ஜெயித்ததும் 2 சீட்டு கொடுத்து எல்லா சீட்டும் ஜெயித்து பெரிய லாபம்.
ம். ஓகே.
அவர் வந்து 5 சீட்டு கொடுக்கணும், கொடுத்த இதுல 3 சீட்டு நஷ்டம்.
ம். ம்.
ஒருவேளையில எல்லா சீட்டும் ஜெயிக்காம கூட போயிடலாம்.
ம்.
அப்போ திருமாவளவன் பாமகவில் திருமாவளவன் லாபங்கிறத முடிவு பண்ணிட்டாரு.
ஓகே.
இதை வந்து நாம எவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டு எவ்வளவு மைக்ரோ டீட்டெயில்ஸ் கொடுத்து கலைஞர் பலமுறை சொல்லி ஏத்துக்காம கடைசியா 2009 0 மார்க் போட்டு ஆட்சியை கவிழ்க்க கூடிய அளவுக்கு நானும் காங்கிரசும் சேர்ந்த ஆட்சி போயிடும், சட்டமன்றத்துக்கும் தேர்தல் வந்துடணும் தான் கலைஞர் கோபத்துல வந்து திருமாவளவன் அந்த இடத்துக்குள்ள சேர்த்து இது பண்ணாரு.
ம். ம்.
அப்புறம் 2019 கடைசி வர வசந்தகுமாரும் இவங்க விஜயதரணியும் பாமக அங்க வருதுன்னு சொல்லிட்டாப்புல. ஏன்னா என் கூடயே இருந்து பாமகவுக்கு எதிரான உள்ள வியூகங்களை நாம தெளிவா பண்ணிட்டு இருக்கக்கூடிய பட்சத்துல, இப்போ பாமக எதிராக நான் இல்லை, இப்போ நாம இல்லை, இப்போ 19ஓட முடிச்சுக்கிட்டோம்.
இல்ல. ம். ம்.
பண்ணிட்டு இருக்கும்போது ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒரு கிறிஸ்தவர், அவர் வந்து காங்கிரஸுக்கு அவ்வளவு தகவலையும் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ம்.
காங்கிரஸ் தலைமைக்கு என்ன தகவல் கொடுக்குறாருன்னா, பாமக இருந்தாதான் இங்க வந்து 40 சீட்டும் ஜெயிக்கும், அல்லது வடக்கு ஒரு 10 சீட்டு தோத்து போகும், அந்த 10 சீட்டுல இந்தியா முடிவாயிடக்கூடாது, அதனால நீங்க பாமகவை சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்க்கணும், திருமாவளவனால அது சாத்தியம் இல்லைன்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டே இருக்காரு.
ம். ம். சேர்க்கணும். ம். ம்.
நான், நாராயணசாமி, பாக்கியராஜ், நண்பர்கள் நாராயணசாமி, பூபதி எல்லாரும் பூபதி வீட்டுல இருந்து பேசிட்டு இருக்கும்போது எப்படி பண்ண என்ன பண்ண நான் எல்லாமே இது பண்றேன்.
ம்.
இங்க சுனில் கனகூல் வந்து நானும் நாராயணசாமியும் இது பாக்கியராஜ் வந்தார் நினைக்கிறேன், பார்ச்சூன் ஹோட்டல்ல போய் பார்த்து சுனில் கனகோலுக்கிட்ட கேட்டாப்புல நம்மகிட்ட 2016ல நீங்க சொன்னதை கேட்டிருந்தா திமுக ஆட்சிக்கு வந்துடும். சுனில் கனகோல் என்கிட்ட சொன்னது, நீங்க சொன்னதை கேட்டா திமுக ஆட்சிக்கு வந்துடும், நீங்க சொன்னதை கேட்காம போன தப்பு தான் சார், இப்போ பாமக விசிகால என்ன செய்யன்னு கேட்டாப்புல.
ம். ம்.
நான் சொன்னேன், விசிகாவை சேர்த்துக்கிடுங்க, குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம், விசிகாவை சேர்த்தாலே உங்களுக்கு சூப்பர் புளோசிங் வேண்டாம், பாமக சூப்பர் புளோஸ் ஓட்டுல ஜெயிக்காண்டாம்,
ஓகே. ம். கேரண்டீடா இவங்க.
கேரண்டி ஓட்டுல 20 ஜெயித்தா போதும், அதனால நீங்க ஜெயித்திரலாம்.
ம்.
அது இன்னொன்னு, பாமகவுக்கு நீங்க 5 கொடுத்தீங்கன்னா அவங்க 5ஐயும் ஜெயித்துக்கிட்டு அன்புமணி முதல்வர்னு வருவாரு.
வருவாங்க.
அப்போ 21ல ஸ்டாலின் முதல்வருங்கிறதுல உங்ககிட்ட இருந்த ஓட்டுல போயிடும், அதுல கேர்ஃபுல்லா இருங்க.
சிக்கல் வரும். ம். ம்.
அப்போ நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான் சார், நான் தலைவர் ஸ்டாலின்ட்டும் சொல்லிட்டேன், அவரும் இதைத்தான் ஃபீல் பண்றாருன்னு சொன்னப்ப நான் சொன்னேனே சொல்லுங்க முதல்வர்கிட்ட, எதிர்கட்சி தலைவர்கிட்ட, அதுக்கப்புறம் தான் முதல்வர் ஆனார்.
ம். ஓகே. ம். ம்.
அது சொன்னோம். அப்போ முன்னாடி நான் பண்ணது தவறு தான், இப்போ நான் கரெக்டாக பண்ணிடுறோம், இதுதான் எங்க கருத்துன்னு அவர் சொன்னார்.
ம்.
அதுக்கு பிறகும் இந்த ஜான் ஆரோக்கியசாமி கிறிஸ்தவர் வந்து ஒரு காங்கிரஸுக்கு ஆதரவான ஒரு இது பண்ணதுக்கு எங்க பக்கமே இருந்துக்கிட்டு ஒரு பிளே பண்ணி காங்கிரஸ் தலைமைக்கு வந்து பாமக இருந்தாதான் 40 ஜெயிக்கும் அல்லது 30 தான் ஜெயிக்குமாமே, வடக்க 10 சீட்டு போயிருமாமேன்னு ஒரு லாபியை காங்கிரஸ் இதுல பூதாகரமா உருவாக்கி விட்டுட்டாங்க.
ம். ஓகே.
அப்போ கனிமொழியை வந்து ஒரு கட்டத்துக்குள்ள அது எல்லாமே முடிவாயிட்டு பாமக உள்ள வர்றான், டெல்லியை பிடிச்சி வர்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நானே அப்புறம் கனிமொழிகிட்ட அவங்க கைவிரிச்சிட்டாங்க போயிட்டு எல்லாமே பாமக உள்ள வராங்கன்னு.
ஓகே.
இல்லை நீங்க ஒன்றும் உங்க கடைசி கட்ட முயற்சியை பண்ணுங்க, டாக்டர் ராமதாஸ் வந்து பசிப்பணி மருத்துவர்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அப்போ நீங்க நாங்க வந்து மோடியை பொழுந்துக்கிட்டு காங்கிரஸ் அலையன்ஸ்ல இருக்க முடியுமா?
ம். ஓகே.
அதே மாதிரி இவர் எடப்பாடியை பொழுந்துக்கிட்டு எங்க அலையன்ஸ்ல வரங்கிறார், நாங்க எப்படி நீங்க ஏத்துக்கிட முடியும்னு சோனியா கிட்ட ஆர்கியூ பண்ணுங்க கடைசி கட்டம்னு கனிமொழி அம்மையார்ட்ட சொன்னேன்.
பேலன்ஸ்ல இருக்கு. ஓகே.
சுனில் கனகோலு ஸ்டாலின் மூலமா ரொம்ப ஸ்டடிவா இருந்தாரு.
ஓகே.
ஸ்டாலின் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. அவர் தெளிவா இருந்தனால தான் இன்னைக்கு வந்து கலைஞரை விட பெரிய ராஜதந்திரியாட்டும் பெரிய வெற்றி வீரராட்டும் இருக்காருன்னா திருமாவளவனை பயன்படுத்தி தான் அதை கன்சிஸ்டண்டா கொண்டு போறதுக்கு ஸ்டாலின் நினைக்கிறாரு.
ஓகே. ஓகே.
பாமக பொறுத்தளவுல தொடர் தோல்வியில இருக்கக்கூடிய இது திருமாவளவன் ஏதாவது தப்பு பண்ணி நம்ம உள்ள நுழைஞ்சோம்னா ஜெயித்தரலான்னு.
நுழைஞ்சு.
அப்போ மேட்ரு என்ன? Dmk காங்கிரஸ் பிளஸ் பாமக ஜெயிக்கும், Dmk காங்கிரஸ் பிளஸ் VCK ஜெயிக்கும், கிறிஸ்டின் முஸ்லீம் பிளஸ் VCK ஜெயிக்கும், கிறிஸ்டின் முஸ்லீம் பிளஸ் பாமக ஜெயிக்கும்.
ஆமா. ம். ஜெயிக்கும். ம். VCK அதுதான். காங்கிரஸ் VCK தான் அதனுடைய கோரா இருக்காங்க.
கோரா இருக்கு.
ஓகே,
ஸோ இதே அப்படி போட்டுன்னு ஸ்டாலின் நினைக்கிறார்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.